இந்த முறை வந்துட்டு அவ்வளோ ஒரு வாகனங்கள் போயிட்டு இந்த ரோட்ல. பழைய காலத்து பாரம்பரிய முறைப்படி இந்த லே மாஸ்டர்ல பயணிப்பாங்க எல்லாரும். இருக்கிறாங்க மிஸ்டர் ரிஜாஸ், சஹி, பசாரத். மாட்டு வண்டியில் மட்டும் பாவிக்கல, மற்றபடிக்கு எல்லாமே பாவிக்கிறாங்க. வாகனத்துக்கு பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோல் இல்லை.
அந்த ஜெனரேஷன் செல்ஃபி அப்படிதான்.
காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தன்சல் கொடுத்துருக்காங்க. இருநூத்தி தொண்ணூற்றி மூணு ஒரு லிட்டர் ஃபியூவலில் போட்டுட்டு நாங்கள் அப்படியே போகணும் இப்போ சோமாவதியை. காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னென்னா ஜம்பு தன்சல் கொடுத்துருக்காங்க. ஜம்பு ஜக்கி, இங்க நீ எப்போ என்ன விட்டுட்டு போட, எப்படா போட நீ என்ன விட்டுட்டு ஆள் வாட்டி. Hello guys, welcome back to my channel. இந்த டேஸில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க வந்துட்டு நிறைய அட்வென்ச்சரான வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். அதில் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு போய நாள் ஒன்று பௌத்த மக்கள்ல வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே பொசன். அதால வந்துட்டு அவ்வளோ வாகனங்கள் போயிட்டு இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து தன்சல் கொடுக்குறாங்க. அதாவது சாப்பாடு கொடுப்பாங்க ஃப்ரீயா, இலவசம் எல்லாருக்குமே வந்துட்டு. இப்போ நான் வந்துட்டு இப்போ இருக்கிற பிளேஸ்ல இருந்து Somawathiya விஹாரன்னு சொல்லி நல்ல ஃபேமஸான விஹார Polonnaruwa வில் இப்போ இங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அப்படியே எங்களோட வண்டியில் வெஹிக்கல் அப்படியே போக போகிறோம். அதோட எங்களோட இருக்கிறாங்க மிஸ்டர் ரிஜாஸ், சஹி, பசாரத், ஜக்கி, தம்பி ஹவுதான், அதே போல எங்களோட ஃபிர்னாஸ், இவர் முனோஃபர். இப்போ நான் இவ்வளோ பேரும் வந்துட்டு போக போகிறோம். ஓகே, இப்போ நான் போய் பாப்போம் வந்துட்டு பிளாக் என்ன மாதிரி இருக்குது. அதாவது இப்போ நிறைய டைம் வந்துட்டு கோவிடால சில ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதே போல் வந்துட்டு அந்த நாட்டில் சில பிரச்சனை வந்து நாடு லொஸ்ட் ஆகி அப்படி அப்படி பேங்க் ஆஃப் ஆகின மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் வந்துச்சு. அதால வந்து ஃபுல்லாகவே க்ரௌட் குறைஞ்சி இந்த முறை வந்துட்டு அவ்வளோ ஒரு வாகனங்கள் போயிட்டு இந்த ரோட்டில் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி க்ரௌட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரபரப்பாக இந்த ரோட்ல எல்லாமே வந்துட்டு நிறைய வாகனங்கள் போகுது. அதே மாதிரி மெயினான விஷயம் வந்து இவங்க அந்த பழைய காலத்து பாரம்பரிய முறைப்படி இந்த லே மாஸ்டர்ல பயணிப்பாங்க எல்லாரும். அநேகமான மக்கள் வந்துட்டு பௌத்த மக்கள் வந்துட்டு சிங்கள மக்கள் வந்துட்டு இப்படியான லே மாஸ்டர்ஸ், அதே மாதிரி அந்த எப்படி சொல்ற அவுட்டோர்ல எப்படின்னா அந்த வாகனத்துல டென்ட் இல்லாம அப்படி வந்துட்டு நல்லாவே ட்ராவல் பண்ணுவாங்க. பைக்ல ஒரு செட் அப்படி எல்லாம் போய் இது பாப்போம். இது ஃபுல்லா எல்லாமே வந்துட்டு Somawathiya விஹாரைக்கு போயிட்டு இருக்கிற வாகனங்கள். செம்ம க்ரௌடா இருக்கு. நான் போய் விஹாரை அப்படியோ பார்த்துட்டு வருவோம். காய்ஸ், இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த இடத்துல இருக்கிறான் வந்துட்டு ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எடுத்துட்டு எல்லாரும் பாருங்க. ஃபோட்டோஸ் எடுத்துட்டு செக் பண்ணிட்டு இருக்கிறான். ஃபோட்டோ நல்லா இருக்குதாண்டி பாப்போம். எடுத்தது ஹேண்ட்ஸம் போய் பார்த்தீங்களா? டேய் நல்லா இருக்கு. நாங்கள் சொல்லணும் மச்சான், நல்லா தான் இருக்கு.
கமெண்ட்ல செல்லுவாங்க பாரு.
கமெண்ட்ல சொல்லுங்க நல்ல மாதிரி இல்லையாண்டு. எடுத்து முடிஞ்சா?
அடுத்து
எடுத்து முடிஞ்சா
என்ன
ப்ரோ? யாரோட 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 ஆ வீட்லையா?
வீட்டை கொஞ்சம் வீட்டை ஓ
கொஞ்சம் பாப்போம் ப்ரோ. கொஞ்சம் நாளாவே கொஞ்சம் சேஞ்சஸ், நிறைய சேஞ்சஸ் இருக்குது ப்ரோவில். காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி தான் நிறைய மக்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது லேண்ட் மாஸ்டர், டிராக்டர், இப்படி நிறைய இங்கே பாருங்க லொரியில எல்லாம் போகிறாங்க காய்ஸ். ஃபுல்லாகவே டென்ட் எல்லாம் போட்டு வச்சு வேற லெவல்.
மாட்டு வண்டியில் மட்டும் தான் பாவிக்கல, மற்றபடிக்கு எல்லாமே பாவிக்கிறாங்க. சீரியஸாக செம்மையாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் நாங்களும் ட்ரை பண்ணிக்கிறோம். என்னோட சஃபாரி அது பிளாக் டெவிலில் போயிட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து நான் அப்படியே மூவ் ஆக போகிறோம். போயிட்டு வாகனத்துக்கு பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோல் இல்லை போட்டுட்டு அப்படியே நாங்கள் Somawathiya போகிறோம். இந்த இடத்துல எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஆ இருபது கூட வரும், மேலே இருபது வரும் மேலே.
இருபது மாதிரி.
கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நாங்கள் பயணம் இங்கேருந்து நாங்கள் வண்டியிலே போகணும். ட்ராவல் பண்ணி போயிட்டு பார்ப்போம். அந்த ரூட் வந்துட்டு சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி லக்கருந்த யானைகள் பார்க்கலாம். ஓகே, அப்படி எடுங்க போவோம். ஓகே, ஏ குரூப் ஃபோட்டோ எடுக்கல ஒருத்தர்.
பைஜா சரி வாங்க. சரி, செல்ஃபி தானே பார்த்துக்கலாம். செல்றது அந்த ஜெனரேஷன் செல்ஃபி அப்படித்தான்.
காய்ஸ், இப்போ என்னோட பயணத்தை ஆரம்பிச்சுட்டேன். இப்போ நான் போக போகிற பிளேஸ் வந்துட்டு ஹாரசின்னு சொல்லுவாங்க சிங்கள மொழியில். அதாவது நானூறுன்னு சொல்லி அந்த பிளேஸ். அங்கே வந்துட்டு ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இப்போ அங்கே போயிட்டு ஃபியூவல் போட்டுட்டு இருக்கு. அப்படி நாங்கள் சோமாதிக்கு போக போகிறோம். அது Somawathiya போகிறதுக்கு முந்தைய வந்துட்டு அணுவாட்டை, அதே மாதிரி சுங்காவில் அப்படின்னு சில கிரா அந்த கிராமங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு நாங்கள் சோமாதிக்கு போகணும். அந்த ரூட்ல போகணும்னு சொன்னா அப்படியே வந்து எங்களுக்கு குடாப்பா குண, மகாவலி தென்னை, அதே மாதிரி தோப்பூர், இப்படி நிறைய பிளேசஸ்க்கு வந்துட்டு ஷார்ட்கட்ல போயிடும். ஆனால் என்ன ரீசன் வந்து இன்னுமே ரோட் செஞ்ச முடியல. அந்த ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. அது செஞ்சா வந்துட்டு அவ்வளோ ஷார்ட்கட் எங்களுக்கு வந்துட்டு சுற்றி வளைச்சி போகாம இதால எங்களுக்கு போயிடும். இப்போ நான் போகிறோம் ஹாரசியன் சொல்கிற பிளேஸ் கிட்டால. இப்போ ஆல்ரெடி டைம் வந்துட்டு அஞ்சு முப்பத்தி மூணு ஆகிருச்சு. இல்லாட்டி நல்லா ஃபன் நடந்திருக்கு மார்னிங் டைம் வந்திருந்தா. காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தன்சல் கொடுத்துட்டு வாகனங்களை பாருங்க, அவ்வளோ வாகனங்கள் இருக்குது இந்த பிளேஸில். என்ன தன்சல் கொடுக்குறாங்கன்னு தான் பார்த்துக்கொள்ள இல்லாமல் இருக்கு. செம்ம க்ரௌடாக இருக்குது. பிளேன் டீ கொடுக்குறாங்களா? ஓகே, இன்னும் காணல. இது கிட்ட போய் இது பார்ப்போம். நிறைய பேர் வந்துட்டு இப்போ ட்ராவல் பண்ண போகிற என்ன மெயின் ரீசன்ஸ்னா சாப்பாடு செலவு இல்லை, பிளேன் டீ தன்சல் கொடுக்குறாங்க அந்த ஏரியாவில். நிறைய மக்கள் பாருங்க வந்து இருந்துட்டு தன்சல் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ டிராக்டர்ல எல்லாம் மேலாம் அந்த இதெல்லாம் கட்டிட்டு வந்துக்கிறாங்க, டென்ட் எல்லாம். இது இப்போ வந்துட்டு நான் பெட்ரோல் அடிக்க போகிறோம். அது பந்தாடு காண்ட. ஆ ஓகே, இருநூத்தி தொண்ணூற்றி மூணு ஒரு லிட்டர் ஃபியூவலில் போட்டுட்டு நாங்கள் அப்படியே போகணும் இப்போ சோமாவதியை. காய்ஸ், கிட்டத்தட்ட ஹாஃப் டேங்க் ஆகி இருக்குது. ஈலி இருந்துச்சு. இப்போ எத்தனை லிட்டர் பட்டுக்குதா?
இது இல்லை முடிஞ்சு அடிச்சு அடிச்சு முடிஞ்சுதா?
பத்து லிட்டர் இல்லை இப்போ ஆடி பார்த்தேன். முடிஞ்சு முடிஞ்சு பதினாறு.
கிட்டத்தட்ட எங்களுக்கு பதினாறு லிட்டர் வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டிருக்குது. ஓகே, பயணத்தை ஆரம்பிப்போம். இப்போ நான் போகணும் இல்லை ரைட்டு போட்டால் Polonnaruwa, அதாவது ஹாஸ்பிட்டல் ஜங்ஷன் போகிற வழி Polonnaruwa கதுருவல்ல. இப்போ நான் லெஃப்ட்டுக்கு போட்டு வந்துட்டு Somawathiya ரோட்டில் தான் போகிறோம். Polonnaruwa க்கு ஸ்பெஷலாக என்ன சொன்னால் இப்போ நிறைய வந்துட்டு வாய்க்கால்கள் போகும். இதில் வாய்க்கால் ஆறு அப்படியான இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படியான ஏரியாவில் சேஃபாக குளிக்கலாம். அந்த பிளேஸ்ல எல்லாம் வந்துட்டு முதலைகளோட தொல்லையோ அதே போல் வந்துட்டு ஆழம் குன்னு அப்படி எல்லாம் இல்லை. நல்லா சேஃபாக எங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் குளிச்சு கொள்ளையிலும். ஒவ்வொரு சீசனுக்கும் வந்துட்டு இப்போ எங்களுக்கு பார்க்கல வந்துட்டு நிறைய வந்துட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு இந்த ட்ரிப்பில் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்துட்டு இப்போ குளிக்கிற விஷயமா இருக்கும் மாவட்டத்தில். சீரியஸாக போனாலும் நிறைய பிளேசஸ் இருக்குது இப்படி குளிக்கிறதுக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், லைன் மாஸ்டர்லாம் போகிறாங்க. ஒரு ஃபேமிலி ஒன்று அப்படியோ இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட நிறைய தூரத்துல இருந்தெல்லாம் வருவாங்க இப்படி லைன் மாஸ்டரில். சீரியஸாக எப்படி ஒரு ஃபேமிலி ஒன்று வரணும்னு சொன்னால் அதெல்லாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமே. இது லொரியில் வந்துட்டு இந்த நிறைய ரெண்டு பெரல் இருக்குது. இதுக்கு அங்கால வந்துட்டு அப்படியோ இந்த பெரலில் ரெண்டு சட்டியும் ஒரு பெரலும் இருக்குது. அங்கால வந்துட்டு ஃபுல்லாகவே டென்ட் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே வந்துட்டு செட்டப்பில் செட் பண்ணி இதெல்லாம் வந்துட்டு விறகுகள் எடுத்துகிட்டு போகிறாங்க சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி. அவங்களுக்கு அந்த எப்படி சொல்ற ஒரு கேரவன் சிஸ்டத்துக்கு மாதிரியே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபுல்லாகவே சமைச்சு சாப்பிட்டு அவங்களுக்கு தேவையான அவ்வளோ தேவை வந்துட்டு இந்த லொரியில் வச்சுக்கிறாங்க பாருங்க. நிறைய விறகுகள் இருக்குது இதில். அதே மாதிரி ஓலை மட்டை நிறைய அந்த ஸ்டூல் இருக்குது. இதுக்கு அங்கால வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஆ பாருங்க எப்படி இருந்துட்டு போகிறாங்கண்டு. சீரியஸாக சேம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது எடுக்கல. இப்படி போனால் நல்ல காற்று வரும் என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு. ஆ தண்ணி தன்சல் கொடுக்குறோம் அந்த பிளேஸில். அதாவது சோமாவதிக்கு போகிறதுக்கு ஸ்டார்ட். இப்போ அந்த காப்பர் ரோட் முடிஞ்சது போகிறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் நான் நினைக்கிறேன். சரி, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். இது ஃபுல்லாக வந்துட்டு கான்க்ரீட் ரோட் தான் போட்டுருக்குது. இதுல எல்லாம் வந்துட்டு இப்போ தண்ணி இலவசமாக வந்துட்டு தண்ணி கொடுக்குறாங்க வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த இடத்துல வந்துட்டு. காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னென்னா ஜம்பு தன்சல் கொடுத்துருக்குறாங்க. ஜம்பு பழத்தோட ஜன் தன்சல், அதாவது இங்கே இருக்கிற விலங்குகளுக்கு கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்துட்டு குரங்கு தான் வந்துட்டு எடுத்து சாப்பிட்ருக்குது பாருங்க. சீரியஸாக வேறு லெவல். ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு தன்சல் காண்றேன் நான். நிறைய குரங்குகள் வந்து எடுத்துட்டு இருக்குது. இது வந்துட்டு பயங்கரமான காடு தான். நிறைய யானைகள் புழக்கம் அதிகம் இல்லை. அதே போல் வந்துட்டு சிறுத்தை, இப்படியான குரங்குகள், கரடி, இப்படியான இதெல்லாம் பார்க்க எல்லாமே எங்களுக்கு. அதில் வந்துட்டு இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு குரங்குகள் வந்துட்டு இந்த ஜம்பு எல்லாத்தையும் வந்துட்டு வேட்டையாடிட்டு இருக்கிறது. சீரியஸாக அது யாரோ வந்து கொட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி சாப்பாடு பார்சலும் போட்டுருக்கிறாங்க அந்த இடத்துல.
காய்ஸ், இப்போ இந்த ரோட்ல ஸ்பெஷலாக என்ன சொன்னால் வந்துட்டு இது வந்துட்டு ஃபுல்லாகவே அந்த காப்பர் தார் போட்ட ரோடு இல்லை, ஃபுல்லாகவே கான்க்ரீட் தான் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சில இடங்கள்ல வந்துட்டு பத்து பன்னெண்டு அடிக்கு எல்லாமே வந்துட்டு இந்த கான்க்ரீட் போட்டிருப்பாங்க. அந்த ஏன்னா வந்துட்டு இதால் வந்துட்டு சில கிராமங்கள் தாலும் அது சரியான அந்த வடிச்சல் இல்லாத ரீசனால. ஆனால் வேறு இடங்களை நான் இப்படி கண்டு இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த காப்பர் ரோட், இந்த கான்க்ரீட் ரோட் தான் போட்டிருக்குது. சாதாரணமாக இப்போ இந்த இடத்துல பார்த்துக்கொள்ளையில வந்துட்டு நார்மலான இடம், இதுல வந்துட்டு அவ்வளோ உயரமாக இருக்குது. சில இடங்கள்ல வந்துட்டு யானைகள் ஏறி இந்த க்ராஸ் பண்ணுறதுக்குரிய இடங்கள் எல்லாமே வச்சிருப்பாங்க வேறையா, அது ஸ்லோப் பண்ணி அப்படியெல்லாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு அவ்வளோ வாகனங்கள் போயிட்டு இருக்குது பாருங்க. செம்ம க்ரௌடாக இருக்குது இந்த ரோட்டில். Vesak பொசன்னாலே வந்துட்டு பொசன் வந்துட்டு மெயினாக வந்துட்டு Polonnaruwa நல்ல ஸ்பெஷலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிற மாதிரி யானை ஏற்றுற லொரின்னு நினைக்கிறேன். அதில் எவ்வளோ பேர் வந்துக்கிறாரு பாரு. அந்த பெரிய பாக்ஸ் பார்லெல்லாம் செஞ்சிருக்கிற அதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணிட்டு அதுவும் பாய் மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க அதில் கீழே இருக்கிறதுக்கு. இப்போ இது வந்துட்டு Somawathiya vihara தான் இது. இப்போ இதில் வந்துட்டு ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. போன முறை வந்துட்டு இப்படியான க்ரௌட் இருக்கல, ஆனால் இப்போ செம்ம க்ரௌடாக இருக்குது காய்ஸ். பார்க்கிங் இல்லாமல் இருக்குது பாருங்க, வானம் போட்டதுக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்துல நல்ல ஒரு பிளேஸ் ஒன்று போட கிடைச்சா நல்லா. ஓ, நான் போன முறை போட்ட அந்த பிளேஸ் இல்லை என்ன சார்?
ம்.
இப்போ இதில் பாப்போம்.
அவங்க நடுவில் போட லொரிக்கு பைக்கு நடுவில்
ஓஹோ, பார்க்கிங் கிடைக்குமா?
இன்னும்
அந்த அங்கிள்.
பார்க்கலாம். அது அது வந்துட்டு யானை கட்டுறது, யானை கேட்குறேன்.
பல பல தான்.
உண்மையை சொல்கிறேன்.
ப்ரைவசியாக யார்கிட்ட டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு பிளேஸில் போட்டால் பாட்டை போட்டு வைப் பண்ணிடலும். அதான் வந்துட்டு கொஞ்சம் தேடி போய்த்துட்டு இருக்கிறேன். நான் போன முறை போடுற பிளேஸ் இந்த வேன் இருக்கிற இடத்துல செம்ம ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்து, ஆனால் அந்த பயணம் வந்துட்டு ஃபுல்லாகவே புக்கிங்.
சரி, உங்களுக்கு வேணும்.
காய்ஸ், இந்த இடத்துல வந்துட்டு சொல்கிறாங்க வந்துட்டு யானைக்கு வாழைப்பழம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்போ கால் பண்ணாரு மிஸ்டர் ஜக்கியும் அதே போல் என்னோட சஹியும். இப்போ பார்த்தும் தேடி போய்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு இது யானை இருக்குதான்னு தெரியாது. அல்லி அங்கால போனோம் வந்துட்டு ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இந்த விஹாரம் இருக்குது. ஓகே பாப்போம். நிறைய க்ரௌட் இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. சம்டைம் ஆ அந்த இருக்குது காய்ஸ், பெரிய ஒரு யானை உண்டு. வாவ், ம் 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 கிட்டே இருக்குது. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் என்ன செய்றீங்க? வாழைப்பழம் கொடுக்குறீங்களா?
வாழைப்பழம் கொடுக்குறத கேப்சர் பண்ணிட்டு
கைஸ், யானோட சைஸை பாருங்கள். இப்போ தான் வந்துட்டு ஒரு கொலை ஒன்றே வந்துட்டு ஃபுல்லாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாலாம். அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தின்னுச்சு நம்ம அந்த கொலையை. இப்போ வரது எவ்வளோ போய் நிற்கிது ரீசன் என்னென்னு சொன்னால் இந்த இருக்கிற கரண்ட் வேலி.
இந்த கத்துக்குட்டி யங்கன் யூத் யூத் ஐயோ
ஏ அப்படியா அப்படியா?
காய்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், நடந்து போகிறதுக்கு இயலாம இருக்குது. அவ்வளோ க்ரௌட். ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வந்துட்டு பார்க்கிங்க்கு வாகனம் வச்சுருக்காங்க. அவர் டிக்கெட்ஸ் வந்துட்டு எடுத்தாங்க வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். அவ்வளோ மக்கள் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். மேஷின்ஸ் பேக்கோ பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. இப்போ நான் வந்து உள்ளே போய் வேலை இல்லை, அதெல்லாம் வந்துட்டு அப்படி போய் ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வார வரல ஒரே ஒரு தன்சலுக்கு அண்ணன் வந்துட்டு சாரி ரெண்டு தன்சல், ஒன்று தண்ணி, அதே மாதிரி பிளேண்டி கொடுக்குற தன்சல். அதுக்கெல்லாம் நான் போக கிடைக்கல. இப்போ வந்து நாங்கள் பஸ் அதை பைசா வாங்குவோமே போவோமா. இது வாகனம் வந்துட்டே இருக்குது. இது இன்னும் எவ்வளோ இருட்டாயுமே வந்துட்டு வந்துட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு இல்லாட்டி மூணு நாளைக்கு இருக்குமா இருக்குமே.
ஓ நாளை நாளை பெரேரா கதிரோல் பெரேரா.
நாளைக்கு பெரேரா எங்கே? இங்கேயா? கதிர்வல்ல. ரைட், கதிர்வல்ல வந்துட்டு நாளைக்கு பெரேரா இருக்கு. நான் நினைக்கிற மாதிரி கல்விஹார Polonnaruwa கல்விஹார தானே?
சாரி கதிரோல் Polonnaruwa பெரேரா. Polonnaruwa இப்போ கல்யாண பெரேரா வளமை ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு இருக்கும்.
ஓ, இந்த இடத்துல வந்துட்டு எங்களுக்கு ஐஸ்கிரீம் எடுக்கிறாரு மிஸ்டர் பஜாரத் வந்துட்டு. நான் கேட்டேன் வந்துட்டு இந்த சாக்லேட் வெனிலா நல்லா தானே?
ஓ
ரைட், பசாத் ட்ரீட் மச்சான் ஓ
அதான் ரீசன்ட்டுக்கு ப்ரோ
பசா தன்மையில கொடுத்து வச்ச பொடிண்டா நல்லா நம்மளெல்லாம் கவனிக்கிற. ஏன்னா ஒவ்வொரு பையன் வரக்குள்ள கித்துல பானையில எடுத்துட்டு வருவார் அவரோட சைட்ல இருந்து. அதே போல வந்துட்டு இன்னொரு ரெண்டு சம்பவம் இருக்கு, அதே சொல்றேன் வந்துட்டு மச்சான் அந்த ரெட் கலர்ல சின்ன ஒரு கொய்யப்பழம் இருக்குடா, அந்த நிறைய மலை பகுதியில் தான் காய்க்கும் அது. ஒவ்வொரு ஒரு மரமா காட்டணும், ஒவ்வொரு ஃப்ரூட்ஸா, இது நல்லா இருக்கு முன்சிஃப், இது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு காட்டி எடுத்துட்டு வந்துட்டு மச்சான் எனக்கு தரலடா, வேற யாருக்கு கொடுத்துட்டாடா அது. இது வரைக்குமே சொல்றான்ல யாரும் கொடுத்தது.
யாரும் கொடுத்துருந்தா என்ன?
இது காயை செலக்ட் பண்ணடா மச்சான். மொய்சாவல்லை பசாத் ட்ரீ ஆல்ரெடி மெல்ட் ஆகி தான் இருக்கு.
இல்ல.
அவங்களுக்கு கால் பண்ணுங்க.
ம்
ம் நல்லா இருக்கு.
நல்லா டைமுக்கும்.
ம் Free promotion magic chocolate vanilla ice cream இது வந்து நல்லா இருக்கு சீரியஸா. காய்ஸ் இன்னும் வந்துட்டு நாலு ஐஸ்கிரீம் இருக்குது, அவங்க ஒத்தரையுமே காணல. அதால வந்துட்டு என்ன செய்ய போறோம்னா ரெண்டாவது ஐஸ் சீரியஸாக செம்ம டேஸ்ட் ஆகுது. ஐஸ்கிரீம் வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு, அவ்வளோ விருப்பம். ஆனால் வந்துட்டு இப்போ என்னென்னா ரீசெண்டாக விட்டன் விட்டனை தான் ஃபுல்லாக விடல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டேன். நான் இப்போ வந்துட்டு ட்ரை பண்ணேன், நல்லா இருக்குது. ஆ பெக்கா பார்த்தீங்களா இவர்கிட்ட இப்போ இவர் சொல்ல போகிற வந்துட்டு நிறைய வந்துட்டு இவர்கிட்ட Polonnaruwa நடக்கிற பெரஹராக்களை பற்றி தெரியுமா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக. அவர் சின்ன ஒரு இப்போ இந்த டேஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா வீடியோவில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தந்திருப்பாரு. அதால வந்துட்டு இப்போ பசாரத்தை வந்துட்டு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று தர போறாரு. சொல்லுங்க பசார்.
முன்சிப் வந்துட்டு இது வந்துட்டு சிங்கள மக்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக வராங்க.
கிட்ட கிட்ட கிட்ட. ஓகே.
காரணம் வந்துக்கிட்டு இது பெரஹரா.
ஆ
நாளைக்கு நாளைய நாள் வந்துக்கிட்டு Polonnaruwa யில் கல்வியாரில் ஸ்டார்ட் ஆகும் பெரஹரா, மகா பெரஹரா.
ஆ ஆ
அது வந்து தலா பெரஹரா வந்து ஸ்டார்ட் ஆகுறது முதலாவது அஞ்சு Polonnaruwa ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
ஆகிட்டு ஆகிட்டு அடுத்து வந்து லாஸ்ட்டாக முடியும் நூறையில் அஞ்சா முடியும் பெரஹரா.
ஆஹா ஆ
நாளைக்கு வந்துட்டு Polonnaruwa யில் கல்வியார மனசில் இருந்தவங்களோட பூஜாவெல்லாம் முடிச்சிட்டு நைட் பின்னர் ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம் அதான் போன பார்த்துட்டு
ஓ நமக்கு ஒரு ஆறு ஏழு எட்டு பத்து மணி ஆகும் நம்மளோட ஜங்ஷனுக்கு வரும்.
ஈவினிங் ஆறு மணி ஸ்டார்ட் ஆகும். ஓகே. ஜங்ஷன் சொன்னா டவுன் Polonnaruwa.
Polonnaruwa Polonnaruwa ஜங்ஷனுக்கு வரும்.
ஓகே. ஆ
இப்போ இது இதுக்காண்டியா மக்கள் ரெடி ஆகிட்டு ஃபுல்லாக லீவ், இந்த இந்த பீரியட் ஃபுல்லாக லீவ் சிங்கள மக்களுக்கு.
ஆ ஆ எத்தனை நாள் நாளோட முடியுதானே?
நாளையோட முடியுது லீவ், நாளை நைட்டுக்கு பெரஹரா.
ஓகே. ஆ இப்போ எத்தனை யானையில் சாதாரணமாக கொண்டு போவாங்க?
ஆனால் சாதாரணமாக லிமிட் இல்லை, அதை வந்துட்டு அவங்களோட அரேஞ்ச் பண்ணி இது மாதிரி அப்படி தான் அவங்க ஏற்பாடு செய்து செய்வாங்க.
ஆ ஓகே. இப்போ அடுத்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பிறகு வீடியோ நாளைக்கு சம்டைம் உங்களுக்கு வீடியோ என்ன சேனலில் பார்க்கலும், அதாவது ஒவ்வொரு இடங்கள் வந்து ஒவ்வொரு மாதிரி நடக்கும். அதில் வந்துட்டு அந்த தலதா மாளிகையில் வந்துட்டு தலதா மாளிகையில் நடக்கிற வந்துட்டு பிறகு வந்துட்டு அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்கும்.
நாங்கள்
அதில் வந்துட்டு இப்போ Polonnaruwa யில வந்துட்டு ரெண்டு மூணு இடங்கள்ல நடக்கும். இப்போ இப்போ நடக்க போகிறது வந்துட்டு கல்விஹாரில், அதுவும் சீரியஸாக வேறு லெவலுக்கு நான் ட்ரை பண்ணிருக்கிறேன் ஆல்ரெடி. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிக்கோட போய் நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கிறேன். சீரியஸாக வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா நான் நாளைக்கு அந்த vlog போடுறேன்.
நம்மளோட பிரசிடென்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மைத்ரிபால அவர்கள் இந்த டைமில் நல்லா பெருசாக செஞ்சார் கிராண்டாக.
ஓகே.
நாங்கள் போயிருக்கோம் பார்க்குறதுக்கு சின்னத்தில் எல்லா பொடியும் மாதிரி சேர்ந்து சஹி நான் சக்கி எல்லாரும் நான் நைட்டில் போய் நின்றுருக்கேன் மூணு விடிய விடிய பெற பார்த்துட்டு.
என்ன செஞ்சாரு? ஓகே. ஜக்கி எங்க நீ எப்ப என்ன விட்டுட்டு போட?
எப்படா போற நீ விட்டுட்டு ஆள் வாட்டி. ஓகே காய்ஸ், vlog இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்போ பிரசாரத் வந்துட்டு அவருக்கு தெரிஞ்ச நிறைய கருத்துக்களை சொல்றாரு. ஒரு கருத்து சொன்னா நான் கேட்டுக்கொள்ளணும், ஏன்னா எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியாது இதை பற்றி. அதால வந்துட்டு இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த டேஸில் வந்துட்டு ஃபுல்லாக இப்போ என்ன நான் என்ன செய்கிறேன், எங்கே போகிறேன் அப்படின்னு தான் vlog போயிட்டு இருக்குது. ட்ராவலுக்கு போகல, என்ன ஒரு சில வேலைகள் நடந்துட்டு இருக்க ரீசனால வந்து எனக்கு இதை Polonnaruwa விட்டு போகல. அதால வந்துட்டு
நாளை போகிறேன், நாளை போகிறேன்.
நாளைக்கு போறீங்களா? ஆ ஓகே. பசாரத் வந்து நாளைக்கு குருநாகலுக்கு, குருநாகல் தானே, குருநாகலோட சைட்டுக்கு போறாரு.
குருநாள்
நாளை
நாளை இவர் காலி போறாரு.
நாளைக்கு நாங்கள் மிஸ் பண்ணோம். இவரும் வந்துட்டு கோல் போறாரு நாளைக்கு, கேம்பஸ்ல இருக்கிறாரு. ரிஜாஸ் எப்போ போறீங்க வவுனியா? இவர் நாளைக்கு காலைல போறாரு. ஜக்கி அவர் என்னோட இருப்பாரு, இவரோட என்னோட பாப்பீங்க.
நான் போமா, நான் இவரோட எப்ப என்ன காணி
அதே மாதிரி ஃபிர்னாஸ் அவரும் இருப்பாரு. இப்போ இந்த டேஸ்ல கொஞ்சம் லீவ்ல இருக்கிறாரு. பௌதான் தம்பி போயிட்டுவாரு, அவரும் போயிட்டுவாரு.
இல்ல இல்ல போதான் போதான். One month vacation.
Vacation one month வெக்கேஷனா?
Semester semester முடிஞ்சு
One month vacation. அப்போ எங்கள் vlogல எல்லாம் ஃபுல்லாக பார்ப்பீங்க. இப்போ நிறைய வந்து அட்வென்ச்சரான வீடியோஸ் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதில் வந்து இப்போ வீரப்பழ வேட்டை தான் நடந்துட்டு இருக்குது. அந்த vlog பார்த்துட்டுமே சீரியஸாக இப்போ ஒரு ட்ரை போய் ட்ரை பண்ணிட்டேன்.
miss பண்ண முடிஞ்சு வீரபால வேட்டை நாங்கள் ரெண்டாவது.
நெக்ஸ்ட் டைம் நான் போக போகிறோம், அந்த vlog நான் போட போகிறோம். ஏன்னா சீரியஸாக வேறு லெவல் ஃபன் அது. மார்னிங் டைமில் போனால் நல்லாவே எங்களுக்கு அந்த வீரப்பழங்களை பறித்து சாப்பிடலாம். அதால் வந்துட்டு இப்படி தான் vlog போயிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணு. உங்களோட சப்போர்ட் தந்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தான் வந்துட்டு எனக்கு இவ்வளோ வீடியோஸ் எடுத்து இவ்வளோ ஃபன்னாக நாங்கள் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம், கவலை இல்லாமல். கட்டாயம் வந்துட்டு வீடியோ பார்த்தா ஷேர் பண்ண உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கும் சொல்லுங்கள். Munshif vlogsனு சொல்லி இப்போ வளர்ந்து ஒரு யூடியூபர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு, சப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சேர்த்தாங்க கைஸ். ஓகே, பாய்.